Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? என் துணையை நான் பிரிந்து இருக்கிறேன் அப்பா. அவரை பிரிந்து ஒரு நாள் கூட நான் நிம்மதியாக இல்லை. அனுதினமும் நான் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கின்றேன். எப்படியாவது அவரை என்னுடன் சேர்த்து வையுங்கள் சாயப்பா என்று எனக்கான நிம்மதியும் எனக்கான சந்தோஷமும் அவரிடம் மட்டுமே இருக்கின்றது. அவரை பிரிந்து என்னால் இருக்க முடியவில்லை என்று நீ கதறி அழுத நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. ஆம் குழந்தையே, உன் துணையை உன்னவரை நீ பிரிந்து இருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து இனி நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கப் போகிறீர்கள். அவர் அவருடைய தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கப் போகின்றார். நீயும் அவரை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். உன்னுடைய அப்பா உன்னை கண் திறந்து பார்த்து விட்டேன். இனி நீ உன் வாழ்நாள் முழுவதும் சந்தோஷமாக இருக்கப் போகின்றாய். உணர்வுடன் உனக்கு பிடித்த வாழ்க்கையை உன்னவருடன் நீ வாழப் போகின்றாய். உன்னை சுற்றி ஆயிரம் எதிர்மறையான எண்ணங்கள் உன்னை சூழ்ந்த போதிலும் என்னை முழுமையாக நம்பி இருந்தாய். நீ வாழவே கூடாது என்று ஆசைப்பட்ட அனைவரின் மத்தியிலும் உன்னை நான் தலை நிமிர்த்து வாழ வைக்கப் போகின்றேன். நீங்கள் இருவரும் பிரிந்ததை நினைத்து உன்னை சுற்றி உள்ளவர்கள் சிலர் வருத்தப்பட்டாலும் மற்ற சிலர் சந்தோஷமாக இருந்தார்கள். உனக்கு இது வேண்டும் என்று உன்னை கேலியாகவும் கிண்டலாகவும் பேசினார்கள். அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். நீ எதற்காகவும் கலங்காதே. சந்தோஷமாக நீ வாழ்வை நிச்சயம் நிச்சயம் நீ வாழ்வாய். அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். உனக்கான சந்தர்ப்பத்தை நான் கொடுக்கின்றேன். அதை நீ சாதகமாக பயன்படுத்திக்கொள். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.